ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒன் வாய்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் பிறந்த எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ஐந்தறிவு ஜீவனான நாய்களுக்கும் வந்து இங்கே வாழ்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குங்க. ஸோ ஏதோ ஒரு நாய் கடிக்குது அப்படின்றதுக்காக தெருநாய்க்கள் எல்லாத்துக்குமே பனிஷ்மெண்ட்டுன்றது தேவையில்லாத ஒன்று. எந்த நாய் கடிக்குதுன்னு பார்த்துருந்துட்டு அந்த நாயை வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடுறது மூலியமாகவோ ப்ளஸ் அதை வேறு மாதிரி எதனா ட்ரீட் பண்ணுறதுனாலையோ நம்ம சரி பண்ணிடலாம். ஏன்னா மனுஷங்களே அப்படி தானே இருக்காங்க. யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணுவாங்க, எல்லோரும் எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தா சரியாக இருக்குமா? இல்லை தானே. அந்த மாதிரி தான் நமக்கு வந்து பேச தெரியுது, நம்ம பேசுகிறோம். அவன் தப்பு பண்ணால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னுட்டு. ஸோ அதே மாதிரி தான் ஐந்தறிவு ஜீவன்களாகிய அவங்களுக்கு வந்து பேச தெரியாது. அது அவங்க பாஷை நம்மளுக்கு புரியாது. பேச தெரியும், பட் அவங்க பாஷை நமக்கு புரியாது. ஸோ that அவங்களுக்கு வாய் இருந்தால் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் கடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ என்ன சொல்கிறோன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும். அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா அரசாங்கம் ஒரு நல்ல முடிவை எடுத்து அதுக்கான தீர்வு காணுனா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் கண்டிப்பாக. நிறைய டாக்ஸ் வந்து சேவ் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா அவங்க இல்லைன்னா வந்து நிறையா குற்றங்கள் நடக்கிறது அவங்களாலேயும் தடுக்க முடியுது. ஏன்னா ஒரு திருடனே ஒரு தெருவில் வரான்னா கூட அவங்கள கத்தி துரத்தி விட்றதா இருக்கட்டும், எல்லாமும் வந்து நிறையா தெரியும்ல நிறையா பேருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. மனுஷனுக்கே வந்து என்ன சொல்கிறது, மனுஷனுக்கே வந்து நன்றி இல்லை. நாய்ங்க ஒரு வேளை சோறு போட்டால் அது நன்றியோடு நம்மளை பாதுகாத்துன்னு இருக்குது. ஏதோ ஒரு நாய் பண்ணுற அந்த ஒரு விஷயத்தினால எல்லா நாய்ங்களுக்கும் பனிஷ்மெண்ட் தயவு செஞ்சு வேண்டாம். Save dog please. நான் ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னுட்டு கோவப்படாதீங்க. உங்கள் குழந்தைய கடிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் கேள்வி கேட்டுறாதீங்க. நான் நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன். என் பையனையும் கடிச்சிருக்கு. நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு, அவங்க எத்தனை நாள் வந்து இன்ஜெக்ஷன் போட சொல்கிறாங்க, என்ன பற்றியும் இருக்க சொல்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருந்து நாங்கள் சேஃப் ஆகிட்டோம். ஸோ எல்லாருமும் சேஃபாக இருந்துக்கங்க. அவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், நமக்கும் பாதுகாப்பு வேணும். அது நம்ம கையிலையுமும் இருக்குது. ஸோ thank you so மச்ங்க.